இன்றைய எபிசோடு ஆரம்பத்தில் ஈஸ்வரி கோர்ட்டில் நடந்த விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போது நான் அன்னைக்கு பாக்கியாவுக்கு துரோகம் பண்ணுனது தான் எனக்கு இன்னைக்கு நடந்திருக்குது. ராதிகா என்னை வேணாம்னு தூக்கி எரிஞ்சிட்டு போயிட்டா. அந்த இடத்தில் பாக்கியா ராதிகாவை பார்க்க வந்தபோது நான் பாக்கியாவின் வெள்ளந்தி மனசை ஏமாற்றி டைவர்ஸ் வாங்குனது தான் எனக்கு ஞாபகம் வந்தது. எனக்கு டைவர்ஸ் நடக்கப் போகிறது என்று தெரிஞ்சுதான் நான் கோர்ட்டுக்கு போனேன். அதுவே எனக்கு அவ்வளவு வலி இருந்துச்சு. ஆனால் என்னை முழுசா நம்பி என் கையை புடிச்சுட்டு பாக்கியா கோர்ட்டுக்குள் வந்தா. அவளுக்கு அங்கு வைத்து தான் டைவர்ஸ் என்ற விஷயமே தெரியும். அப்போ அது பாக்கியாவிற்கு எவ்வளவு வலி கொடுத்து இருக்கும் என்று நான் இப்போ புரிஞ்சு கொண்டேன் என்று அழுது கொண்டிருக்கிறார். பிறகு கோபி அங்கு இருந்து போனதும் ஈஸ்வரி ராமமூர்த்தியின் போட்டோ முன் வந்து நின்று, நம்ம பையன் பாக்கியாவிற்கு சென்ற துரோகத்தை உணர வேண்டும் என்று சொன்னீங்களே, ஆனா இப்போ அவன் துரோகத்தை உணர்ந்துட்டான். பாக்கியாவின் நல்ல மனசை புரிஞ்சுகிட்டான். ராதிகா கோபி வாழ்க்கையில் வராமல் இருந்திருந்தால் பாக்கியா மேல இருக்கிற பழைய வெறுப்போட தான் வாழ்ந்து இருப்பான். இப்போ அவன் மனசார திருந்தி இருக்கிறான். கண்டிப்பா கோபியையும் பாக்கியாவையும் சேர்த்து வச்சிட்டு தான் உங்க கூட வருவேன் என்று சத்தியம் செய்கிறார்.